வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ஒருத்திரராசன். நுவரெலியா கொத்மலை பகுதியில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியா கம்பளை பிரதான வீதிகள் கொத்மலை கெரண்டியல்ல பகுதிகள் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இன்று காலை கெரண்டியுள்ள பிரதேசத்தில் விபத்துக்குள்ளானது. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலுடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழிலிருந்து இன்று காலை ஆறு முப்பது அளவில் கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து பள்ளி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மேலதிக விசாரணைகளை பள்ளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஸ்ரீ சபாரட்னத்தின் நினைவு தினம் நேற்று வவுனியாவில் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஸ்ரீ சபாரட்னத்தின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் கட்சியின் ஏற்பாட்டில் வவுனியா மாநகர சபை மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஸ்ரீ சபாரட்னத்தின் படத்திற்கு தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் மதகுருமார் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன் கருணாகரம், சிவசக்தி ஆனந்தன், வினோ நோகராதலிங்கம், டெலோவின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி, முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் செந்தில்நாதன் மயூரன், கட்சி உயர்பீட உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அரச வெசாக் விழா நுவரெலியா சர்வதேச பௌத்த நிலைய விகாரையில் நேற்று ஆரம்பமானது. அரச வெசாக் விழா மூன்று நிகாயகவின் தேரர்கள் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பங்கேற்புடன் நேற்று நுவரெலியா சர்வதேச பௌத்த நிலைய விகாரையில் ஆரம்பமானது. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் எனும் துணைப்பொருளில் பதினாறாம் திகதி வரை வெசாக் விழா இடம்பெறவுள்ளது. மகாநாயக்க தேரர்கள் அகில இலங்கை சாசன ரக்ஷ சபையின் அறிவுறுத்தல்களின்படி ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம், புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர், பௌத்த அலுவல்கள் திணைக்களம், மத்திய மாகாண சபை மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகம் என்பன இணைந்து அரசு வெசாக் விழாவை ஏற்பாடு செய்துள்ளன. அரச வெசாக் விழாவுடன் இணைந்து மக்களிடையே ஆன்மீக வளர்ச்சியையும் பௌதீக மத விழிப்புணர்வையும் வளர்க்கும் வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் பல விசேட நிகழ்ச்சிகள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்த வருட அரச வெசாக் விழாவை குறிக்கும் வகையில் நினைவு முத்திரை வெளியிடப்பட்டதுடன் அதன் முதல் முத்திரை ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரச வெசாக் விழாவுக்கு இணையாக கொத்மலை மலியதேவ ரஜமகா விகாரையை புனித பூமியாக அறிவிக்கும் ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தையும் குருநாகல் ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தை புனித பூமியாக அறிவிக்கும் சன்னஸ் பத்திரத்தையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், அதிகாரிகள் என பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் சோதி வேம்படி வித்தியாலயத்தில் புலமை பரிசில் பரீட்சையில் சிறந்த பொறுப்பேற்று பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் சோதி வேம்படி வித்தியாலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்கள் நேற்று கௌரவிக்கப்பட்டனர். முப்பத்தி ஐந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி இருபத்தி மூன்று மாணவர்கள் எழுபது புள்ளிக்கு மேல் பெற்ற நிலையில் அறுபத்தி ஆறு வீதம் சித்தி கிடைத்தது. இவ்வாறு சிறந்த பொறுப்பேற்று பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு அதிபர் சீனா அருளானந்தம் தலைமையில் இடம்பெற்றது. இதில் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் கந்தையா பிரெட்டிச்சனான் பிரதம விருந்தினராக பங்கேற்ற மாணவர்களை பாராட்டு பரிசல்கள் வழங்கி கௌரவித்தார். அத்துடன் சிறப்பு விருந்தினராக ஜமுனா ராஜசேனன் பங்கேற்றார். யாழ்ப்பாணம் அனலைதீவு வைத்தியசாலையில் மருத்துவ முகாம் இடம்பெற்றது. அனலைதீவு கலாசார ஒன்றியம் பிரித்தானியா மற்றும் கனடா பிரதிநிதிகளின் வேண்டுகோளுக்கமைய யாழ்ப்பாணம் அனலைதீவு வைத்தியசாலையில் நேற்று மருத்துவ முகாம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் ஒழுங்கமைப்பில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வைத்திய நிபுணர்கள் பங்கேற்று அதி உயர் தொழில்நுட்ப உபகரணங்கள் மூலம் மக்களின் உடல் நலம் தொடர்பில் பரிசோதனை மேற்கொண்டனர். மருத்துவ முகாமில் இரத்த பரிசோதனை, உடல் திணிவு சொட்டி, இரத்த அழுத்த பரிசோதனை, தோல் நோய் பரிசோதனை, கண் பரிசோதனை என்பன இடம்பெற்றன.
இப்போ இப்போ ஆஸ்பத்திரி எல்லாமே பார்த்தா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. முண்டைக்கு ஒரு நல்ல ப்ரோக்ராம் செய்திருக்கணும். கனடா கலாச்சார ஒன்றியம், லண்டன் கலாச்சார ஒன்றியம் சேர்ந்து செய்கிற செய்யணும். டாக்டர்ஸில் வருகிறோம், நல்ல க்ரௌடிங்க நிற்கிது பார்த்தாண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வைத்தியத்துக்காக வெயிட் பண்ணுறார்கள்.
எமது கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அநேகருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் பரவி கொண்டிருக்கிறதாக எமது வைத்தியரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் இந்த முகாம் நடத்துவது எமது மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சுகாதாரத்துக்குரிய நல்ல ஒரு முயற்சியாக இருக்கிறதை நாங்கள் ஒட்டி நாங்கள் பெருமைப்படுகின்றோம்.
இந்த வைத்தியசாலை மேல் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இவ்வளவுத்துக்கும் காரணம் எனது வைத்தியசாலை வைத்திய அதிகாரி நுவானி வைத்திய அதிகாரி அவர்கள் மிகவும் சிறப்பாக இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இந்த வைத்தியசாலைக்கு பல தேவைகள் இருக்கின்றது. அந்த தேவைகளை கட்டாயம் அவர்கள் நிவர்த்தி செய்து தர வேண்டும். அதற்காக இந்த மக்கள், இங்கே வாழுகின்ற மக்கள் அதுக்கான தகவல்களை அவர்கள் சிறப்பான முறையில் கொடுப்பார்கள். ஆனால் இந்த வைத்தியசாலைக்கு மிகவும் தேவையான வசதிகள் இருக்கின்றது. அந்த வசதிகளை செய்து தருவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
யாழ்ப்பாணத்திலே பிரசித்தி பெற்ற அதிவிசேஷ எல்லா இன்னொரு வைத்தியத்துக்கும் உரிய அதுக்குரிய டாக்டர்மார் எங்கள் அனலைதீவு பிரதேசத்துக்கு இன்று வந்து தங்களுடைய சேவையை செய்கிறதுக்காக முன் வந்திருக்கின்றார்கள். இது நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததில்லை என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். இது இங்கே நடக்கின்றால் இது கடவுளின்ற ஒரு உதவியாகத்தான் இருக்கின்றோம். கடவுளுக்கு நாங்கள் இது இது சம்பந்தமாக நாங்கள் கடவுளுக்கு முதற்க நன்றி சொல்கின்றோம்.
இன்றைய முகாமில் ஏறத்தாழ எண்பதுக்கு மேற்பட்ட நோயாளர்கள் எம்மால் பார்வையிடப்பட்டதுடன் உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டியவர்களுக்கான சிகிச்சை இங்கே வைத்து வழங்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைக்கப்பட்டு அங்கு அவர் அவர்களுக்கான சிகிச்சைகள் அளிப்பதற்குரிய வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழ் விவசாயிகளை கைது செய்யும் போலீசாரின் அடாவடித்தன செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர் மலை பகுதியில் கைது செய்யப்பட்ட மூன்று தமிழ் விவசாயிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் விவசாயம் மேற்கொண்டால் கைது செய்யப்படும் அடாவடித்தனம் தொடர்பாகவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் பூர்வீக வயல் நிலங்களில் பண்படுத்துதல் செயற்பாட்டில் ஈடுபட்ட மூவர் கல்கமுவ சாந்தபோதி தேரர் மற்றும் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளின் முறைப்பாட்டிற்கமைய நேற்று முல்லைத்தீவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரையும் முல்லைத்தீவு போலீஸ் நிலையம் சென்று கலந்துரையாடி நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் இத்தகைய அடாவடித்தன செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
தொல்லியல் திணைக்களத்தினுடைய எல்லைக்கல் போடப்பட்ட தங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட காணிகளில்தான் இவர்கள் அந்த நடவடிக்கையை செய்ததாக அவர்கள் முறைப்பாடு போட்டிருப்பதாக எனக்கு சொன்னார்கள். இன்று நான் இதை கேள்விப்பட்டவுடன் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து போலீஸ் பொறுப்பதிகாரியோடு கலந்துரையாடியதில் வவுனியாவிலிருந்து தங்களுக்கு அந்த முறைப்பாடு வந்ததாகவும் இங்கும் முறைப்பாடு போடப்பட்டதாகவும் தங்களுடைய எல்லைக்கல் போடப்பட்ட இடங்களுக்குள் உழுது உழு உழவு செய்யும் நடவடிக்கையை செய்து கொண்டிருப்பதாகவும் தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்த அடுத்து தான் தாங்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் நாளை அவர்கள் விடப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்திருந்தனர். இருந்தாலும் இந்த காணிகள் பற்றி நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்தினேன். இந்த காணிகள் மக்களுடைய காணிகள், ஏற்கனவே மக்கள் பயிர் செய்ய செய்த காணிகளாக இருக்கும் காணிகளில் இந்த மக்களை திரும்பவும் பயிர் செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் நிலைமையால் தான் இவ்வளவு சீர்கேடுகள் இடம்பெறுகின்றன என்ற கருத்தை அவர்களுக்கு எடுத்து கூறியிருந்தேன். அவர்கள் தங்களுடைய கடமையைத்தான் செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் தொல்லியல் திணைக்களமானது தங்களுடைய எண்ணத்துக்கு எல்லைக்கல்களை போட்டு இந்த காணிகளை பிடித்து வைத்திருந்தால் மக்கள் எங்கே விவசாயம் செய்வது? மக்கள் விவசாயம் செய்வதற்கு உரிய காணிகளையும் அப்படி தோட்ட பயிர் செய்ய செய்வதற்குரிய காணிகளையும் இப்படியாக மக்கள் பயன்படுத்தும் காணிகள் எல்லாவற்றையும் இவர்கள் ஒவ்வொரு திணைக்களங்களாக எல்லைக்கல்களை போட்டு அதில் அதில் எங்களுடைய மக்கள் போய் பயிர் செய்கை மேற்கொள்ளப்படும் போது இவர்கள் முறைப்பாட்டை செய்து கைது செய்வதென்றால் இன்றைக்கு மூன்று பேர் சிறைச்சாலைக்கு இருக்கணும். இதுதான் நிலைமை நாட்டில், இதுதான் நடக்குது. எங்களுடைய காணிகளுக்குள்ள எங்களுடைய மக்கள் தாங்களாக போய் சுதந்திரமாக தொழில் செய்வதற்குரிய காலம் இப்போது இல்லை. இந்த அடாவடித்தனங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு இது விடயமாக நான் உரிய இடங்களுக்கு தொடர்பு கொள்வேன், உரிய இடங்களோட கதைப்பேன். இருந்தாலும் நாளைக்கு பிணைக்கு அவர்களை கொண்டு போய் நீதிமன்றத்தினூடாக தாங்கள் அந்த நடவடிக்கையை செய்வோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள்.
அரசாங்கத்தின் வாக்குறுதிகள் பொய்யாகியுள்ளன என நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் பொய்யாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
පැහැදිලිවම විපක්ෂයේ ඡන්ද වැඩි වෙනකොට
அரசாங்கத்தின் வாக்குகள் மில்லியன் கணக்கில் குறைந்து எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ளன.
ආණ්ඩුවේ ඡන්ද මිලියන වලින් අඩු වෙලා තියෙනවා. විපක්ෂයේ ඡන්ද ලක්ෂ වලින් වැඩි වෙලා තියෙනවා.
இத்தகைய பின்னணியில் உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்தியினர் அனைத்து கட்சிகளையும் அழைக்கின்றனர்.
ආණ්ඩුවේ ඡන්ද මිලියන වලින් අඩු වෙලා තියෙනවා. ඉතින් මේක මේ උනේ මොකද්ද කියලා සාධාරණීකරණය කරන්න ආණ්ඩුව විශාල ප්‍රයත්නයක් දරනවා තමන්ගේ මන්ත්‍රීවරු යොදාගෙන.
அரசாங்கம் அதிகாரத்திற்காக தம்முடைய கொள்கையிலிருந்து விலக எத்தனிக்கின்றது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் பொய்யாகியுள்ளமையின் காரணமாகவே மக்கள் அரசாங்கத்தை விட்டு விலக ஆரம்பித்துள்ளனர்.
නොයෙක් තර්ක ගොඩනගන්න හදනවා.
அரசாங்கத்திடம் எந்த வேலை திட்டமும் இல்லாத நிலைப்பாடே காணப்படுகின்றது.
හැබැයි අපිට ආණ්ඩුවට කියන්න තියෙන්නේ ජනාධිපතිවරු පත් වෙලා මාස හයයි, ආණ්ඩුව පත් වෙලා මාස හතරයි.
இந்த அரசாங்கம் நீண்ட காலம் நீடிக்காது. அரசாங்கத்தின் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள் அல்ல, அதைவிட குறைந்த கால பகுதியே அரசாங்கத்தால் நிலைத்திருக்க முடிந்த நிலை காணப்படுகின்றது.
ඊට පස්සේ මේ මැතිවරණය තිබ්බේ. ඉතින් ඡන්ද ප්‍රතිශතය පාවිච්චි කිරීම අඩු කිරීම කාටත් බලපෑවා.
ஆகவே ஆகவே அரசாங்கம் உரிய தீர்மானத்தை எடுக்க வேண்டியது அவசியமாக உள்ளது.
හැබැයි ඡන්ද ප්‍රමාණය ගත්තාම එහෙනම් අපිත් අඩු වෙන්න එපා. ඡන්ද පාවිච්චි අඩු වෙලා තියෙද්දිත් සජබේ ඡන්ද ලක්ෂ තුනකින් වැඩිලා තියෙනවා. පොහොට්ටුවේ
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க பொதுவான கோட்பாட்டிற்கு இணங்கி தமிழ் கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஒரு சபையில் குறித்த ஒரு கட்சி கூடுதலான ஆசனங்கள் இருந்தால் அந்த கட்சிக்கு நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய உரிமை பொதுவாக இருக்கும் எனவும் அந்த கோட்பாட்டிற்கு இணங்கி ஏனைய தமிழ் கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்றதைத் தொடர்ந்து இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
கட்சியினுடைய அரசியல் குழு எட்டு உறுப்பினர்களும் இன்று பங்கு பெற்றினார்கள். இதிலே விசேடமாக ஐம்பத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளிலே இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் போட்டியிட்ட எங்களுடைய கட்சி ஆக குறைந்தது முப்பத்தைந்து சபைகளிலாவது தனி பெருங்கட்சியாக உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. வேறு சபைகளிலேயும் கணிசமான ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வீதாசார அடிப்படையிலே பார்ப்போமாக இருந்தால் மிக பெரிய ஒரு வெற்றி எங்களுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. ஐம்பத்தி எட்டு சபைகள் என்று நாங்கள் சொன்னாலும் அதிலே எட்டு ஒன்பது சபைகளிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழாத பிரதேசங்கள் ஒன்று இரண்டு உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் போட்டியிடுகிற சபைகளும் உண்டு. ஆகையினாலே நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது சபைகளிலே ஏறத்தாழ நாற்பது சபைகளிலே ஆட்சி அமைக்கக்கூடியவாறு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அறுதி பெரும்பான்மையோடு ஆறு சபைகளிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த ஆறு சபைகளிலேயும் தவிசாளர் உபதவிசாளர் நியமிக்கிற பொறுப்பு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும். இன்றைய கூட்டத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு விடயம், அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிற மற்ற சபைகளிலே என்ன விதமாக நிர்வாக பொறுப்புகளை கையாள்வது என்பது பற்றினதாகும். நான் சொன்ன இந்த முப்பத்தைந்து சபைகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தவிசாளருக்கும் உபதவிசாளருக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் முன்னிறுத்துவோம். மற்ற சபைகளிலேயும் தேவைக்கேற்றவாறு நாங்கள் சில வழிகளை முன்னிறுத்துவோம். ஆனால் இந்த முப்பத்தைந்து சபைகளிலேயும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்துகிற போது மற்ற கட்சிகள் இந்த பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி நாங்கள் முன்னிறுத்துகிற வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே மிகவும் தன்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் பேசுகிற கட்சிகள் இந்த உடன்பாட்டுக்கு வருவது நல்லது என்பது எங்களுடைய வினயமான வேண்டுகோள். அப்படியான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் நாங்கள் தமிழ் பிரதேசங்களிலே, தமிழ் மொழி பேசுகிற பிரதேசங்களிலே தமிழ் மொழியிலான ஆட்சிகளை நாங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.